அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இன்று காணவிருக்கும் தலைப்பு ஜும்ஆவின் சிறப்புகள். நாம் எல்லாம் வல்ல அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவர்களது சமுதாயத்தினருக்கும் வழங்கிய பாக்கியங்களில் மிக பெரும் பாக்கியம் ஜும்ஆ வெள்ளிக்கிழமையாகும். யூதர்களுக்கு சனிக்கிழமை புனித நாள் என்றால், கிறித்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை புனித நாள் என்றால், முஸ்லிம்களுக்கு வெள்ளிக்கிழமை புனித நாளாகும். இன்று அரபகத்தை தவிர உலகத்தின் பல பகுதிகளில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாளாக அமைந்துள்ளது. வணக்கத்திற்காக அமைந்த அந்த ஞாயிற்றுக்கிழமை இன்று விடுமுறை என்ற பெயரில் வீண் கேளிக்கைகளில், திரைப்பட கூத்துக்களில் கழிந்து கொண்டிருக்கின்றது. இதே போலத்தான் அரபக பகுதிகளில் வெள்ளிக்கிழமையின் அருமை பெருமை தெரியாமல் அரபக மக்களும் சரி, இங்கிருந்து பிழைக்கப் போகின்றவர்களும் சரி, வீடியோ பார்ப்பதிலும் வீணான காரியங்களிலும் ஈடுபட்டு அந்நாளில் புனித பாக்கிய புனித புனிதத்தை பாழாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு சாரார் இந்நாளுக்குரிய அருமை பெருமைகளை, சிறப்புகளை தெரிந்து வணக்கங்களிலும் மார்க்க சொற்பொழிவுகளிலும் ஏற்படுத்தி அதை கேட்பதிலும் தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். இதுபோல் நன்மையில் ஈடுபடுகின்ற மக்களுக்கு ஆர்வமூட்டுகின்ற வகையிலும் இந்நாளில் இன்னபிற சிறப்புகளை தெரிந்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபதற்காகவும் ஈடுபடுவதற்காகவும் ஜும்மா நாளில் சிறப்புகளை, ஜும்மா நாளை சும்மா கழிப்பதால் ஏற்படும் விளைவுகளையும் பார்ப்போம். நமக்கென்று அளிக்கப்பட்ட நாள். இறுதி சமுதாயமான நாம் நாம் தான் மறுமையில் முந்தியவர்கள் ஆவோம். ஆயினும் சமுதாயங்கள் அனைத்திற்கும் நமக்கு முன்பே வேதம் வழங்கப்பட்டு விட்டத விட்டன. நாம் அவர்களுக்கு பிறகு வேதம் வழங்கப்பட்டோம். இது வெள்ளிக்கிழமை அவர்கள் கருத்து வேறுபாடு கொண்ட நாளாகும். ஆகவே நாளை சனிக்கிழமை யூதர்களுக்குரியது, நாளைக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை கிறித்தவர்களுக்கு உரியது ஆகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னு.
உலகில் ஓர் உயர்ந்த நாள். சூரியன் உதயமாகும் நாட்களிலேயே மிகவும் சிறந்த நாள் ஜும்மா நாளாகும். அதில் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டார்கள். அந்நாளில் தான் அவர்கள் சொர்க்க தோட்டத்தில் தங்க வைக்கப்பட்டார்கள். யுக முடிவு நாளும் வெள்ளிக்கிழமைதான் ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, திர்மிதி நானூற்றி எண்பத்தெட்டு. இந்நாளில் ஓதப்படும் சலவாத் இறை தூ இறை தூதருக்கு காட்டப்பட்டால் உங்களது நாட்களில் மிக சிறந்த நாள் வெள்ளிக்கிழமையாகும். அந்நாளில் தான் ஆதம் நபி படைக்கப்பட்டார். அந்நாளில் அவர்களது உயிர் கைப்பற்றப்பட்டது. அந்நாளில் சூர் ஊதுதல் நிகழும். அந்நாளில் மக்கள் மூர்ச்சையாகுதல் நிகழும். எனவே அந்நாளில் என் மீது சலவாத்தை அதிகமாக்குங்கள், உங்களது சலாத்து என்னிடம் எடுத்து காட்டப்படுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வின் தூதரே, எங்களது சலவாத் உங்களுக்கு எப்படி எடுத்து காட்டப்படும்? நீங்கள் தான் அழிந்து விட்டிருப்பீர்களே என்று நபித்தோழர்கள் கேட்டபோது, நிச்சயமாக அல்லாஹ் நபிமார்களின் உடல்களை பூமி அரிப்பதை விட்டும் தடுத்து விட்டான் என்று பதிலளித்தார்கள். அறிவிப்பவர் அவுஸ் பின் அவுஸ், அபூதாவுத் ஆயிரத்தி நாற்பத்தி ஏழு. நமது சலவாத் சலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து காட்டப்படுகிறது என்பதை வைத்துக்கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தற்போதும் உயிருடன் இருக்கிறார்கள் என்றோ அல்லது இறந்தவர்கள் செவியேற்கின்றார்கள் என்றோ விளங்கிக் கொள்ளக்கூடாது. நிச்சயமாக பூமியை சுற்றித் திரியும் மலக்குகள் அல்லாஹ்விடம் உள்ளனர். அவர்கள் என்னிடம் சலாமை எடுத்துரைக்கிறார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக நசையி ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ரெண்டு இரண்டாவது ஹதீஸில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் சொல்லும் சலாத்தை நான் கேட்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறவில்லை. இதற்கென நிய நியமிக்கப்பட்டிருக்கும் மலக்குகள் மூலம் இது தனக்கு எடுத்து காட்டப்படுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமளிப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். மேலும் இது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் அல்லாஹ் வழங்கிய தனி சிறப்பாகும். வேறு யாருக்கும் இது கிடையாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.